என் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தி ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களினின்று ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கும் உள்ளது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளவு பெரியதா இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.